Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க Rakkiyanna Tex பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் Rakkiyanna Texனாவே இன்ஸ்கர்ட், அதாவது பாவாடை மற்றும் நைட்டி சொந்த தயாரிப்பாளருங்க. பாவாடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு பாட்டு, ஏழு பாட்டு, எட்டு பாட்டுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான குவாலிட்டியிலும் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ், எழுபத்தஞ்சு ரூபாயிலே உங்கள்கிட்ட பாவாடை கலெக்ஷன் இருக்குங்க. எழுபத்தஞ்சு ரூபாய், எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் வச்சிருக்காங்க. பாவாடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுக்கு பிரில், எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஸ்மோக்கிங் மட்டல்னு சொல்லிட்டு நிறையா வெரைட்டி வச்சிருக்காங்க. மெயினாக இந்த வீட்டில் சேர் பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்களும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா Rakkiyanna Texல சொந்த தயாரிப்பிலேயே உங்களுக்கு பாவாடை நைட்டி கிடைக்கிறதுனால எடுத்து போய் வித்தாலும் நீங்களும் பத்து ரூபா சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க Rakkiyanna Tex வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நைட்டி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எந்த nighty X L, double X L, triple எக்ஸ்எல்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த நைட்டி கலெக்ஷன் எடுத்தாலுமே உங்களுக்கு வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. நூற்றி அறுபது ரூபா நைட்டில் கொண்டு போனீங்கன்னா பீஸுக்கு அசால்ட்டாக நூறுரூவா வச்சு விற்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் டூ டேஸ்க்கு, அதாவது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டூ டேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா நைட்டிலாம் வெறும் நூற்றம்பது ரூபாய்க்குங்க. பீஸ்க்கு பத்து ரூபா தள்ளுபடி பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பரான ஆஃபருங்க. அதனால உடனே கூப்பிட்டு கலெக்ஷன் புக் பண்ணுங்க. மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணீங்கன்னா வீடு தேடி அனுப்பிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அதனால கஸ்டமர்ஸ்லாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க Rakkiyanna Tex வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க Rakkiyanna Tex கரெக்டான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தாலும் சரி, எங்கிருந்து வந்தாலும் ஈரோடு மணிக்கூண்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதா ஈரோடு மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்புங்க. மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்ல இருந்து அப்படியே ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியிலேயே கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டே இருந்தீங்கன்னா பாருங்க, எல்லை மாரியம்மன் கோயில் வருங்க. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஈரோடு எல்லை மாரியம்மன் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு பார்க்கும்போது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் வருங்க. அதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் ரைட் கட் பண்ணிங்கனாவே இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா கோவலன் ஸ்ட்ரீட்டுங்க. ஈரோடு மணிக்கூண்டு பக்கத்தில் இருக்க கோவலன் ஸ்ட்ரீட்டில் தான் Rakkiyanna Texஐ மேல்மாடியில் மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால வியாபாரிகளை உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க Rakkiyanna Tex வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சார் அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி பாவாடை நைட்டி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market channel subscribe பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா ஈரோட்டில் நம்ம ஷாப் நேமுங்க?
Rakkiyanna Texங்க.
ஓகேண்ணா
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டில் இருக்குதுங்க லொக்கேஷனு. எல்லாம் மாரியம்மன் பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா?
ஓகேண்ணா. இந்த ஸ்ட்ரீட் பேர்ண்ணா?
ஆமாம், கோவலன் ஸ்ட்ரீட்டுங்க.
கோவலன் ஸ்ட்ரீட்டில்.
ஆமாம், நம்மகிட்ட பாவாடை நைட்டி ரெண்டுமே சொந்தமாக தயாரிக்கிறேங்க.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது. ஓகேங்களா?
ஓ, பாவாடை எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது.
எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது.
ஓகேண்ணா.
ம் மினிமம் பர்ச்சேஸ் நம்மகிட்ட மூணாயிரரூவாய்க்கு எடுக்கணுங்க.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோண்ணா? மூவாயிரரூவா.
ரீட்டெயில் கிடையாதுங்க, ஹோல்சேல் தான்.
ஓகேண்ணா.
மினிமம் ஒரு மூணாயிரரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் தான் ஆன்லைன் ஆர்டர் அனுப்ப முடியும்.
இப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்டில் பண்டில் தான் கொடுப்பீங்களா?
பண்டல் பண்டலாக தான் கொடுப்பேங்க, எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
ஓகே.
சரிண்ணா, ஆன்லைன் ஃபெசிலிட்டி?
ஆன்லைன் உங்களுக்கு ஆன்லைனில் வந்து முன்னாலே பே பண்ணிடுறேங்க.
ஓகேண்ணா
அதாவது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. மினிமம் ஒரு மூணாயிரரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஹைன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
சூப்பர்ண்ணா. சரி, நான் கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம நை இன்ஸ்கர்ட் பார்க்க போகிறோங்க.
ஓகேண்ணா
நம்மளது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சருங்க. ஸ்டார்டிங் ரேட்லேருந்து பார்க்கலாம் இல்லைங்களா?
ஓகேண்ணா.
ஓகே, ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ்லேருந்து பார்க்குறேங்க. நம்மளது மூணு வெரைட்டி வச்சுருக்கோம். இது லோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வரும்.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா.
ஜஸ்ட் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. இது செவன் பார்ட்டு எழுபத்தஞ்சு ரூபா வரும்.
ஓகேண்ணா.
எல்லாமே கம்ப்ளீட் ஓவர்லாக். நம்ம ஓவர்லாக் எல்லாமே எந்த போனையும் தைக்கிறது இல்லைங்க. ஓகேங்களா?
எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தையல் அடிக்க தேவையில்ல.
தேவையில்லைங்க. நீங்கள் வாங்கினா அப்படியே சேல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது செவன் பார்ட் எடுத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வரும். எயிட் பார்ட் எடுத்தீங்கன்னா பத்து ரூபா கூட வரும். கலர் பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்டு முப்பது குறையில்லாமல் வரும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இந்த மாதிரி இது தாராளமாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் விற்கலாம்.
சார் நான் எழுபது ரூபாய்க்கு கொடுத்தா எவ்வளோக்கு விற்கலாம்?
ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸு.
பரவாயில்லைங்க. ஓகேண்ணா.
ஓகேங்க, போதும்.
பீஸ் இருபத்தஞ்சி ரூபா வச்சா கூட போதும். ம்.
அதாவது லாபம் கம்மியாக வச்சா சேல்ஸ் அதிகமாகும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம் நீங்கள், எவ்வளோ நல்லா ஆகும்.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா செவன் பார்ட்டுக்கு அப்புறம் எயிட் பார்ட்டுங்க.
ஓகேண்ணா.
இது எயிட் பார்ட் எடுத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஓகே, எண்பத்தஞ்சு ரூபா.
இதெல்லாம் ஆமாங்க, இது எல்லாமே நைன்ட்டி ஃபைவ் சிஎம் வரும். இது வந்து லோ குவாலிட்டி தாங்க. இது வந்து கலர் கேரண்டி கிடைக்காது. இது துணி சுமாராக தான் இருக்கும். உங்கள் சொல்லியே தான் கொடுக்குறோம். ஜஸ்ட் இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா தான்.
ஓகேண்ணா. வெறும் எண்பத்தஞ்சு.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா. இதுக்கு ஓவர்லாக் தாங்க.
ஓகே.
இதுக்கடுத்து இதுக்கடுத்த குவாலிட்டி பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
இதுக்கடுத்த குவாலிட்டியில் பார்த்தோம்னா சிக்ஸ் பார்ட் வருதுங்க.
ஓகே.
இது வந்து அது வந்து இரநூத்தி பத்து கிராமு, இது வந்து இரநூத்தம்பது கிராமு. குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது மீடியம் குவாலிட்டி தான், ஆனால் கலர் எதுவும் ஃபேட் ஆகாது. இது சிக்ஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வரும்.
ஓ, சிக்ஸ் பாட்டு எழுபத்தஞ்சு ரூபா. இது கொஞ்சம் தட குவாலிட்டி.
சிக்ஸ் பார்ட் எழுபத்தஞ்சு ரூபா. ஆமாம், இது தட்டம் குவாலிட்டி. இது சிக்ஸ் பார்ட் வந்து உங்களுக்கு சைஸ் ஷார்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கிறவங்களே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
பரவாயில்ல, சிக்ஸ் பாட்டும் வச்சுருக்கிறீங்க பாருங்கள்.
வச்சிருக்கிறோம். ஆமாம், சிக்ஸ் பார்ட் இது இல்லைன்னு சொல்ல மாட்டோம். இது வந்து ஓவர்லாக் தான். நம்மகிட்ட எல்லா பாடையும் ஓவர்லாக் தான் கம்ப்ளீட்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
சிக்ஸ் பார்ட்டுக்கு அடுத்து செவன் பார்ட் பார்க்கலாங்க.
ஓகே. பேட்லாக் மாடல்.
பேட்லாக் மாடலுங்க. இதுலேயும் ஓவர்லாக் தான். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா கட்டுக்கு முப்பது பீஸ் முப்பது கலர்ஸ் வருங்க. நீங்கள் முப்பது அப்படியே எடுத்துக்க மாதிரி இருக்கும். முடியாத பட்சத்தில் செவனில் பதினஞ்சு எயிட்டில் பதினஞ்சு கலந்து கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இது செவன் பாட்டுங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா தான் வரும். சிக்ஸ் பாட்டு எழுபத்தஞ்சு ரூபா, செவன் பாட்டு எண்பத்தஞ்சு ரூபா வருங்க.
இதில் ஃபஸ்ட் குவாலிட்டி மாதிரி.
ஆமாங்க, இது குவாலிட்டி நல்லாயிருக்கும். கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் வராது. மீடியம் குவாலிட்டி தான், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
இதுக்கும் ஓவர்லாக் தான். கம்ப்ளீட் ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவோம். எல்லா பாலையும் ஓவர்லாக் வருங்க.
ஓகேண்ணா.
இது எயிட் பார்ட் எடுத்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
தொண்ணூத்தஞ்சு ரூபா தான்.
தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
சூப்பர்ண்ணா.
அதான் சிக்ஸ் பார்ட் எழுபத்தஞ்சு, செவன் பார்ட் எண்பத்தஞ்சு, எயிட் பார்ட் தொண்ணூத்தஞ்சு.
ஓகேண்ணா.
குவாலிட்டி நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற வெளியே சேல் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக ஒரு ஒரு நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா சேல் பண்ணலாம்.
அந்தளவுக்கு ஒர்த்து.
ஒர்த்துங்க அந்தளவுக்கு. ஏன்னா இது எயிட் பார்ட்டு நல்லா ஹைட்டு அகலம் கூட வரும்.
ஓகேண்ணா.
நைன்ட்டி ஃபைவ் சிஎம் வரும், அகலம் கூட வரும். இது வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகே.
அடுத்த மாடல் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
நம்ம இதே ரேஞ்சுக்கு நாலு இதே ரேட்டில் நாலு மாடல் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃப்ரில் பார்க்கலாங்க.
ஃப்ரில் ஐட்டம்.
ஃப்ரில் ஐட்டங்க. ஆமாங்க, ஃப்ரில் ஐட்டம்லாம் நீங்கள் வெளியே போய் எடுத்தீங்கன்னா ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
நம்மகிட்ட ஒரே ரேட்டு தான் அதுக்கும். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரில் அடுக்கு ஃப்ரில்லு.
அடுக்கு பிரில்
ஆமாம், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்நாடகா லைன் ஆறு போயிட்டுருக்கு போயிட்டுருக்குங்க.
நிறைய போயிட்டுருக்கு.
இது எல்லாமே அந்த ஏரியா தான் ஆன்லைன் லைன் போயிட்டுருக்குங்க.
எவ்வளோண்ணா சி ரேட்டு?
இது ரேட் பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான், நான் சொன்ன ரேட்டு தான், எண்பத்தஞ்சு ரூபா தான்.
எண்பத்தஞ்சு ரூபா. ஏழு.
கலர் பார்த்து ஆமாங்க, ஏழு பாட்டு எண்பத்தஞ்சு ரூபாங்க, எட்டு பாட்டு தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
ஓகேண்ணா. தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஓகே,
சூப்பர்ண்ணா. இதே பாருங்கள், எல்லா கலரும் வந்துடுது.
எல்லா கலரும் வரும். ஆமாம், முப்பது
இதே மேக்ஸிமம் இந்த கலர் சாயம் போடுறது சுருங்குறது அந்த மாதிரி வராது, கேரண்டி தான்.
இல்லை அந்த கம்ப்ளைண்ட் வராதுங்க, வராது, கேரண்டி தான்.
இதில் எவ்வளோக்கு விற்கலாம்?
உங்களுக்கு தான் எண்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறேங்க. நீங்கள் தாராளமாக நூற்றி முப்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
நூற்றி முப்பது ரூபா.
ஆமாங்க, இது எல்லாமே ஓவர்லாக் தான் வரும். கம்ப்ளீட் ஓவர்லாக் தான். நம்ம விலை கம்மியிலேருந்து விலை ஜாஸ்தி வரைக்கும் எல்லா பாடையும் ஓவர்லாக் தான்.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு ஃப்ரில்லுங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எண்பத்தஞ்சு ரூபா தான் வரும். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
துணி நல்லாயிருக்கும், பார்த்துக்கோங்க. இதில் எயிட் பார்ட் பார்க்கலாம்.
ஓகே.
இதில் எயிட் எடுத்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா வருங்க.
ஓகேண்ணா. எயிட் தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஓகே.
தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ம்.
நீங்கள் மார்க்கெட்ல எடுத்தீங்கன்னா மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும், சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் போடுவாங்க. அப்படி நம்ம செவன் எயிட்டுக்கும் பத்து ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு.
ஓகேண்ணா.
அது சரிங்களா?
சூப்பர். துணியில் கிரா நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்க.
கிராண்டாக இருக்குங்க. கலர் டார்க் கலராக இருக்கும். ஃப்ரெண்ட் சொந்த தயாரிப்புங்க, சொந்த யூனிட்.
இல்லை சொந்த தயாரிப்பு தானா? Rakkiyanna Tex.
ஆமாங்க, Rakkiyanna Tex சொந்தமாக யூனிட் இருக்குது எங்களுது.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இது அடுக்கு பொருள் தான். இதனுடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
சூப்பராக இருக்குது பாருங்க.
நீங்கள் வெளியே போய் எடுத்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும். நம்மகிட்ட நாலு மாடல் ஆவரேஜ் ரேட் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஹோல்சேல் ரேட் அப்படியே
ஆமாம், ஹோல்சேல் மட்டும்தாங்க. ஹோல்சேல் ரேட் அப்படியே, ரீட்டெயில் கிடையாதுங்க. ரீட்டெயில் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, ஹோல்சேல் மட்டும்தான்.
ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணேண்ணா
மினிமம் மூணாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுங்க, அப்போ தான் ஆன்லைன் எடுக்க முடியும். ஆன்லைன் எடுத்துக்கலாம்.
நைட்டி பாவாடை கலந்து கூட எடுத்துக்கலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நைட்டில் பதினஞ்சு, பாவில் பதினஞ்சு கூட கலந்து எடுத்துக்கலாம்.
ஓ பரவாயில்லைங்களே, பிரித்து கூட கொடுப்பீங்க.
பிரித்து கொடுத்துலங்க.
ம் சூப்பர்.
கலர் வந்து இதில் வர்ற கலர்ஸ் தான், கலர் பிரித்து சூஸ் பண்ண முடியாதுங்க.
ம் ஓகேண்ணா.
அடுத்த மாடல் பார்க்கலாங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டுங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கில் வெளியே எடுத்தீங்கன்னா ரேட்டு இதை வச்சு வரும். நாங்கள் அதே ரேட்டை சேம் ரேட்டே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓ எம்ப்ராய்டி. இப்போ பாவாடை நிறைய வச்சுருக்கீங்களாட்டிருக்கோம்.
எம்ப்ராய்டிங் ஆமாம், நிறைய வச்சுருக்கோம். அதான் சொந்தமாக தான் இருக்குது.
அடுக்கு தொழில் எம்ப்ராய்டி.
சுமக்குங்க எல்லாமே வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இது எண்பத்தஞ்சு ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுது.
சூப்பராக இருக்கு.
இதுவும் கலர் ஃபேட் ஆகாது, துணி நல்லாயிருக்கும், மீடியம் குவாலிட்டி தான். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் இது இது தாராளமாக இதுவும் நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
புதுசாக வீட்டிலேருந்து சேல் பண்ணுறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு கலெக்ஷன் எதாவது தெரியலைன்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா காயின்னு மாடல் ரேட்டை அனுப்பிடும்.
ஓகேண்ணா.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஓகே
ஆமாங்க, அதுலேயே எயிட் பார்ட்டு எம்ப்ராய்டரி ஒர்க்கில் எயிட் பார்ட்டு.
ஓகே
இது தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். எம்ப்ராய்டரி உங்களுக்கு நல்லா போட்டு கொடுத்துருவோம், நல்லா ஒர்க் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. Full embroidery.
Full எம்ப்ராய்டிங்க. இது தொண்ணூத்தஞ்சு ரூபா தான்.
ஓகேண்ணா.
ஆமாங்க, கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பது முப்பது கலர்ஸ் வரும்.
கிராண்டாக இருக்குது.
சரிங்களா?
ஓகேண்ணா.
ஓகே, அடுத்த மாடல் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
இது வந்து ஸ்மோக் மாடலுங்க.
ஓகேண்ணா.
இதுக்கும் அதே ரேட்டு தான்.
ஓ ஸ்மோக் மாடல்.
ஸ்மோக் மாடல் இது ஒர்க் வச்ச மாதிரி வரும்.
ஓ சூப்பர் டிசைன்.
இது உங்களுக்கு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதனுடைய ரேட்டு அதே ரேட்டு தான்,
கிராண்டாக இருக்குது.
கிராண்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இதில் செவன் பாட்டு எண்பத்தஞ்சு ரூபா தான், அதே ரேட்டு தான்.
ஓகே
எயிட்டில் எடுத்திங்கன்னா பத்து ரூபா கூட வரும், தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
ஓகேண்ணா.
இது கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போ முப்பது முப்பது கலர்ஸ் வருங்க.
அடுத்தது ஓ சூப்பர்.
நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு பண்டில் அப்படியே தான் எடுத்துக்கணும். முடியாத பட்சத்தில் இதில் பதினஞ்சு அதில் பதினஞ்சு கூட கொடுத்துருவோம், கலந்து எடுத்துக்கலாம்.
கலந்து எடுத்துக்கலாம். எனக்கு ஸ்மோக்கில் பாஞ்சு, எம்ப்ராய்டரியில் பாஞ்சு.
கண்டிப்பாக அப்படி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இது எயிட் பாட்டுங்க.
ஓகே.
இது எல்லாமே நைன்ட்டி ஃபைவ் சிஎம் இருக்குங்க. காட்டன் ஐட்டம்.
ஓ இந்த வெயில் காலத்துக்கு நல்லா ஓடுமேண்ணா.
உங்களுக்கு பாப்ளின் எடுத்தது காட்டுறோம், நல்லா ஓடுங்க,
ம் அருமையாக இருக்குது துணி.
அருமையாக இருக்குது இல்லைங்களா?
ஓகே ஓகேண்ணா.
இது வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
வியாபாரிக்கு தான் நல்ல வாய்ப்பு.
வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு தாராளமாக ஒரு நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் சேல் பண்ண முடியும்.
ஓகேண்ணா.
ஏன்னா உங்களுக்கு துணி நல்லாயிருக்கும், ஓவர்லாக் கூட கொடுத்துட்றோம். நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறீங்க, ஒரு தையல் அடிக்க தேவையில்லை.
ஓகேண்ணா.
ஓவர்லாக் வரதுனால உங்களுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருப்பாங்கண்ணா.
நிறைய இருக்குங்க,
புது கஸ்டமர் நம்பி வரலாம்.
தாராளமாக வரலாங்க.
ஓகேண்ணா.
ஒன்று ரெண்டு சில ஐட்டம் நம்மளோட ஸ்டாக் இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
ஏன்னா கொஞ்சம் அதிகம் வந்து தைச்சு வர வர போயிட்டே இருக்குது.
ஓ வர வர போயிட்டே இருக்குங்களா பாவாடைக்கு?
ஸ்டாக் மேக்ஸிமம் இருக்க கம்மியாக தான் இருக்குங்க, அதிகமாக இருக்குங்க.
பாவாடை சேல்ஸ் எப்பயும் அதிகம் அண்ணா.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
அடுத்து வந்து இது பாருங்க காட்டன் ஐட்டம் பார்த்துங்க அப்படின்னு பார்க்க போகிறோம்.
ஓகே. இனிமேல் கட்டலாம் பாப்ளிங்களா?
பாப்ளின் ஐட்டங்க.
ஓகேண்ணா.
பாப்ளின்லேயே எம்ப்ராய்டரி ஒர்க் வருங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வரும்.
ம்
இதுவும் கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது கலர் வரும்.
இந்த மாதிரி.
ஆமாங்க, டார்க் கலராக இருக்கும், துணி நல்லாயிருக்கும், சிங்க் ஆகாது, கலர் ஃபேட் ஆகாது.
சூப்பர்ண்ணா.
இது வந்து வெளியே ஒரு ஷோரூம் போய் எடுத்தீங்கன்னா இன்னும் அந்த மாதிரி சைஸ் வருங்க. ஹண்ட்ரட் சிஎம் வரும்.
ஓகேண்ணா.
இது செவன் பார்ட் வெயிட்லெஸ், யூஸ் பண்ணுறதே தெரியாது வச்சுக்கோங்க.
சிஎம்னா நல்ல குவாலிட்டி.
ஆமாங்க, ஹைட்டு வருங்க, ஹண்ட்ரட் சிஎம் வரும், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம் ஓகேண்ணா.
இது பாப்ளைன் நைட்டுங்க, நூற்றி பத்து ரூபா வருங்க.
அழகாக இருக்குது பாருங்க. வெறும் நூற்றி பத்து ரூபா.
இந்த ஜஸ்ட் நூற்றி பத்து ரூபா.
பரவாயில்லண்ணா.
இது நீங்கள் சேல் பண்ணும்போது தாராளமாக நூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
அந்தளவுக்கு ஒர்த்து.
ஒர்த்துங்க. இதுக்கு கம் இதுக்கும் ஓவர்லாக் தான்.
ஓ சூப்பர்ண்ணா.
அடுத்து எயிட் பார்ட் பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
இதில் எயிட் பார்ட் எடுத்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நூற்றி இருபது ரூபா ஆகுது. நம்மகிட்ட எப்போவுமே பார்த்தீங்கன்னா செவனுக்கு எயிட்டுக்கும் ஜஸ்ட் பத்து ரூபா தான் வித்தியாசம் வருங்க.
பத்து பத்து ரூபா டிஃப்ரெண்ட் தான்.
பத்து பத்து ரூபா டிஃப்ரெண்ட் தான், பெருசாக ஒன்றும் வராது. சரிங்களா?
ஓகேண்ணா. பாவாடைனாவே ஈரோடு ராக்கி அண்ணா தான்.
பாக்கி என்ன தாங்க.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. கலர் பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்குன்னு
ஓகே, ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ரொம்பன்னு இருக்கும். நீங்கள் சேல் பண்ணுறதுக்கும் நல்லா சேல் டக்குன்னு சேல்ஸ் ஆகும்.
இப்போ இதுக்கெல்லாம் கலர் கேரண்டி கட்டுறீங்க பாருங்க.
கலர் கேரண்டி தான். ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது எயிட் பார்ட்டுங்க, ஹண்ட்ரட் சிஎம் வரும்.
ஓ சூப்பர்.
நைன் பார்ட் அளவுக்கு உங்களுக்கு வரும்.
நல்லா ஆடப்பாடெலாம் இருக்குங்கண்ணா, அருமையாக இருக்குது.
ஆடப்பாடலாம் இருக்கும். ஏன்னா காட்டனுக்கும் பாப்ளின் சைஸ் டிஃப்ரெண்ட் வருங்க.
ஓகேண்ணா.
பாப்ளினா ஹண்ட்ரட் சிஎம்முங்க, காட்டன் நைன்ட்டி ஃபைவ் சிஎம் வரும்.
ஓ இதெல்லாம் செம்ம குவாலிட்டிண்ணா, பார்த்தா தெரியுது.
சரிங்க, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஆமாங்க, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், யூஸ் பண்ணுறதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நூற்றி இருபது ரூபா தான்.
One twenty eight part.
one twenty இதான் Eight part எம்ப்ராய்டரும் எம் விற்கலாம், தாராளமாக விற்கலாங்க.
சூப்பர்ண்ணா. இதில் அசால்ட்டாக இரநூறு கூட விற்கலாம்ண்ணா.
எம்ப்ராய்டும் ப்ளஸ் ஓவர்லாக் கூட.
அழகாக இருக்குது.
அடுத்து ஒர்க் வச்சது பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
பாப்ளின்லேயே ஒர்க் வச்சதுங்க.
ஓ பா ஓகேண்ணா.
நம்ம சொந்தமாக தயாரிக்கலாம். இத்தனை மாடல் இவ்வளோ வெரைட்டி போடுறோம், இந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம் வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா. ஆனால் இவ்வளோ வெரைட்டி எங்கேயும் கிடைக்காதுண்ணா.
கிடைக்காதாம்மா, நம்மகிட்ட எல்லா வெரைட்டியும் கிடைக்கும்.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் பட்டர்ஃப்ளைங்க, பாப்ளைன்லேயே ஒர்க் வச்சதுங்க.
ஓகேண்ணா. ஓ சூப்பர்ண்ணா.
கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் இதுங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஃபேன்சி ஒர்க்காக வருங்க, சாரி மாதிரி வருங்கம்மா.
நல்லா ஃபேன்சி ஒர்க்கா? அடேங்க அப்பா, சேரீ மாதிரியே வந்துடுது. அழகாக இருக்குது.
இதெல்லாம் உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு வச்சு கட்டுறீங்க, இந்த மாதிரிலாம் கட்டுறவங்க யூஸ் பண்ணுறாங்க.
இதெல்லாம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு.
எல்லா ஸ்டேட்டும் போகுங்க.
ஓகேண்ணா.
இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்க.
ம் நூற்றி ஐம்பத்தஞ்சு.
ஆமாங்க, செவன் பாட்டு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
செம்மையாக இருக்குது. ஓகேண்ணா.
துணி நல்லா இருக்குங்க, கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் ஃபேன்சியாக இருக்குங்க, ஒர்க்கு நிறையா இருக்குங்க.
நல்லா ஃபேன்சியாக இருக்குது. ம் அழகாக இருக்குது.
எம்ப்ராய்டிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு எம்ப்ராய்டிங் மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
இது நூற்றம்பத்தஞ்சு ரூபா வரும். உங்களுக்கு எயிட் பார்ட் எடுத்தீங்கன்னா இதில் பத்து ரூபா கூட வருங்க.
ஓகேண்ணா. நூற்றி அறுபத்தஞ்சா வரும்.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அவ்வளோதான்.
ம்
எயிட் எடுத்தீங்கன்னா இதில் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரும். இது நல்லா ஆடப்பாட பெருசாக இருக்கும்.
ஓகேண்ணா.
நல்லா ஹைட்டு குண்டு பாடியாக நல்லா இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்கலாம்.
எவ்வளோ படையிலும் கட்டிக்கலாம்.
எவ்வளோ பாடியாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
சூப்பர். ஓகேண்ணா.
இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தான்.
ஆமாம், இதுக்கு கம்ப்ளீட் ஓவர்லாக் தாங்க. எங்கிட்ட ஓவர்லாக் இல்லாமல் எந்த பாடியும் வராதுங்க, எல்லாமே ஓவர்லாக் தான்.
ஓகேண்ணா.
நீங்கள் ஓவர் ஆமாங்க, ஓவர்லாக் எடுத்தீங்கன்னா வெளியே ரேட்டு கூட வரும், நம்மகிட்ட அதே ரேட் தான்.
ஓவர்லாக்கோட. ஓகேண்ணா.
மற்றவங்களுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டு எப்படி அஞ்சு ரூபாயாவது கம்மியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்தது ஒர்க்கு இதுலேயே ஒர்க் வச்சு பார்க்கலாம், கான்ட்ராஸ்ட் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் கான்ட்ராஸ்ட் வரும், கான்ட்ராஸ்ட்டுங்க.
ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா செவன் பார்ட்டும் வரும், எயிட் பார்ட் வரும். இது ஒவ்வொரு எம்ப்ராய்டரி ஒரு மாதிரி வரும், கலர் மாறி மாறி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். இது கலர் சார்ட் இந்த மாதிரி வருங்க.
ஓகேண்ணா. இது நல்லா சேல்ஸ் ஆகுதாங்க?
நல்ல சேல்ஸ் ஆகுங்க.
ஓகே.
பார்த்தீங்களா? இதில் முப்பது பீஸ்னால் முப்பது முப்பது எம்ப்ராய்டரி ஒர்க்காக இருக்கும், கிராண்டாக இருக்கும், அழகாக இருக்குங்க.
ஓ, இந்த மாதிரி அழகாக இருக்குண்ணா.
இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருங்க செவன் பார்ட்டு.
One sixty five.
ஆமாம், ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம ஒன் நூற்றி இருபது நூற்றி முப்பது ரேஞ்சில் கொடுக்கலாங்க. அது வந்து டுவெண்ட்டிஸ் ஐட்டம், அதை அப்படி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
இது ஃபார்ட்டிஸு. ஏன்னா இது எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு குவாலிட்டி நல்லா கொடுத்தா தான் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
இது வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருங்க செவன் பார்ட்டு.
சூப்பர். நல்லா கேரண்டி கட்டி வைக்கலாண்ணா.
கேரண்டி வைக்கலாங்க.
ஓகேண்ணா.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்க. நீங்கள் தாராளமாக இரநூறு டு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு செல் பண்ணலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் கட்டு.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். நான் சொன்ன இதுக்கு அதுக்கும் பத்து ரூபா டிஃப்ரெண்ட் வரும்.
ஓகேண்ணா.
எம்ப்ராய்டிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எம்ப்ராய்டிங் ஒரு ஒர்க் ஒர்க் வச்சு வரும்.
ம் ஓகேண்ணா.
ஒரே எம்ப்ராய்டிங் வராதுங்க, எல்லா எம்ப்ராய்டிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
ஆமாங்க, கிராண்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும்.
One seventy five.
One seventy five.
சூப்பருங்க.
நீங்கள் தாராளமாக டூ ஹண்ட்ரட் சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
எவ்வளோ லாபம் கம்மியாக கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு சேல்ஸ் உங்களுக்கு அதிகமாகும்.
அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே.
இது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருங்க.
ஓகேண்ணா.
ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரும். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் அனுப்பி விட்ருவோம். உங்களுக்கு ரேட்டு மாடலும் தெரியலனா ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கலெக்ஷன் வந்துடும்.
செப்பரேட் செப்பரேட்டாக அனுப்பி விட்ருவீங்க.
ஆமாங்க, செட் செட்டாக அனுப்பிவிட்டு ரேட் அதிலே மென்ஷன் பண்ணி அனுப்பிவிட்ருவோம்.
ஓகே.
ஓகே, அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே. ஓகேண்ணா.
அடுத்து நம்ம நைட்டி கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
நம்ம நைட்டி பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
ஓகேண்ணா.
மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா சைஸுக்கு மாடலுக்கு ரேட் டிஃப்ரெண்ட் வரும். நம்மகிட்ட எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க. X L, double X L, triple X L எந்த மாடல் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஒரே ரேட் நைட்டி.
ஒரே ரேட்டு தாங்க, நூற்றி அறுபது ரூபா.
ஓகேண்ணா.
ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம், அது கடைசியில் சொல்கிறேங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா எக்ஸலுங்க, பைப்பிங் டைப்பு.
சூப்பர்ண்ணா.
இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி அறுபது ரூபா தான்.
நூற்றி அறுபது ரூபா.
ஆமாங்க, குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
பெரிய பொண்ணுங்களே போடுறது.
ஆமாங்க, குவாலிட்டி நல்லாயிருக்கும். சிங்க் ஆகாது, கலர் ஆகாது, பாக்கெட் வச்சு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
பைப்பிங் வரும், ஜிப் வரும், காலர் வரும், டைட்டானிக் வரும், எம்ப்ராய்டிங் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நெக்கு, இது பார்த்தீங்கன்னா பைப்பிங்கு, ஃபேன்சி கலர்ஸ் வரும். ஒவ்வொரு நெக்கும் ஒரு மாதிரி வரும். சரிங்களா?
எல்லாம் மிக்சிங்கில் வரும்.
ஆமாங்க, மிக்சிங்கில் வரும்.
ஓகேண்ணா.
இதிலே காலர் எடுத்திங்கன்னா அதே ரேட்டு தான்.
ஓகேண்ணா. ம்
இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா கட்டுக்கு பத்து பீஸ் வருங்க. பத்தும் பத்து கலர் சார்ட் வரும். நீங்கள் அப்படியே எடுத்துக்கணும். இதில் வந்து பிரித்து கொடுக்க மாட்டோங்க.
ஓகேண்ணா. பத்தும் பத்து மாடலில் கலர்ஸ்.
ஆமாங்க, பத்தும் பத்து கலர்ஸ் வரும், நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
இது வந்து காலருங்க எக்ஸ்எல்லையே. சரிங்களா?
சூப்பராக இருக்குண்ணா.
ஓகேங்க, நூற்றி அறுபது தான், ஜஸ்ட்டு நூற்றி அறுபது ரூபா தான்.
இது நூற்றி அறுபது தான். ஓகே. நைட்டில் எது இடத்துல ஒரே ரேட்டு.
நைட்டி எதை எடுத்தாலும் ஒரே ரேட்டு. நீங்கள் X L, double X L, triple X L, mother நைட்டிங்க, embroidery work, குஜ்ரி பிரிண்ட்டு, இது எதை எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான்.
ஓகேண்ணா. இதுமாதிரி Rakkiyanna தயாரிப்பு தான்.
ஆமாம், இதை நம்ம ஆஃபர் மாதிரி இந்த ரேட்டு தான் போயிட்டுருக்கு.
ஓகேண்ணா.
வருஷம் முழுக்க இதே ரேட்டு தான் போயிட்டுருக்குங்க. நூற்றி அறுபது ரூபா.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
குவாலிட்டி நல்லாயிருக்கும். அடுத்து டபுள் எக்ஸ்எல் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் நிறைய இருக்குங்க, பிரிண்ட் நிறையா இருக்கும். நீங்கள் நேரில் வந்தாலும் பார்த்து எடுத்துக்கலாம். புதுசாக சேல் பண்ணுறதுனால வீ நேராக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
ஓகேண்ணா.
இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா வரும்.
இது நூற்றி அறுபது தான்.
நூற்றி அறுபது தான். இது வந்து டைட்டானிக் மாடலுங்க.
ஓகேண்ணா.
இது துணி நல்லா இருக்குங்க, கலர் கேரண்டியாக இருக்கும், சிங்க் ஆகாது, கலர் பேட் ஆகாது, இது எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
ம்
நூற்றி கேரண்டி ஐட்டங்க.
கேரண்டி ஐட்டம்.
இது வந்து நூற்றி அறுபது ரூபா தான் டபுள் எக்ஸ்எல்ங்க.
ஓகேண்ணா.
அதுலேயே டபுள் எக்ஸ்எல்லே பார்த்தீங்கன்னா காலர் வரும், ஜிப்பு, பைப்பிங், டைட்டானிக் எல்லா மாடலுமே வருங்க. இது உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்காக ஒவ்வொரு கட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம்.
ஓகே.
நேரில் வந்தீங்கன்னா பார்க்கலாம், உங்களுக்கு எல்லா மாடலும் பார்த்துக்கலாம். ஆனால் வந்து கலர் செலக்ட் பண்ண முடியாதுங்க. பண்டல் பத்து பீஸ் நீங்கள் அப்படியே எடுக்கும் மாதிரி தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
இது டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க.
ஓகே.
இதில் டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட் ஆகலாம் வரும். இதுலேயும் பாக்கெட்டோடு வந்துடும்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நூற்றி அறுபது ரூபா தான் வரும். இது ஆஃப் அண்ட் டாப் மாதிரி வரும்.
எல்லா சைஸும் ஒரே ரேட்டு.
ஆமாங்க, எல்லாமே ஒரே ரேட்டு.
இப்போ எல்லாம் ஒரு பீஸ் நூறுரூவா கூட வச்சுக்கலாம்.
தாராளமாக விற்கலாங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு தாராளமாக சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
நான் நூற்றி அறுபது ரூபா கொடுக்குறோம் உங்களுக்கு. ஹோல்சேல் நூற்றி அறுபது ரூபா போடுறோம். நீங்கள் தாராளமாக சேல் பண்ணலாம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
இதில் ட்ரிபிள் எக்ஸ்எல் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக தான் காமிப்போம், பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஆனால் வந்து கலர் பொறுக்க முடியாதுங்க, கட்டாக தான் எடுக்க முடியும். பண்ட் நேரில் வரணும்.
மெயின் நேரில் வரணும்.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணும்போது நேரில் வந்து பார்த்துக்கோங்க.
ரூட்டு தெரியல கூட மணிக்கு ரூட்டு கால் பண்ணால் போதும்.
கால் பண்ணால் போதும், எங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்ருவோங்க உங்களுக்கு.
ஓகேண்ணா.
அதே மாதிரி டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பதுலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் கடை இருக்குங்க.
ஓகேண்ணா.
அந்த டைமில் மட்டும் கால் பண்ணுங்கள், அன் டைம்ல கால் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
ஓகேண்ணா.
ஹோல்சேல் மட்டும் தாங்க, ரீட்டைல் கிடையாதுங்க. இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்க.
ஓகேண்ணா.
ட்ரிபிள் எக்ஸ்எல் நீங்கள் வெளியே படுத்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு ரேஞ்ச் வரும்.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட ஒரே ரேட்டு தாங்க, நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது தான்.
ஆமாங்க, நீங்கள் எக்ஸ்எல் வாங்கினாலும் சரி, டபுள் எக்ஸ்எல் வாங்கினாலும் சரி, ட்ரிபிள் எக்ஸ்எல் வாங்கினாலும் சரி, எல்லா மாடலுக்கும் ஒரே ரேட்டு தான்.
கலர் கேரண்டி எல்லாமே.
கலர் கேரண்டிங்க, கம்ப்ளைண்ட்ஸ் வராது, துணி நல்லாயிருக்கும், சிங்க் ஆகாது, கலர் கலர் கேரண்டி தான்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வரும், பிரிண்ட் நிறைய இருக்குங்க. இது வந்து எல்லாத்தையும் பிரித்து காமிக்க முடியாதனால உங்களுக்கு அப்படியே சும்மா சாம்பிளுக்காக காமிக்கிறோம்.
ஓகேண்ணா.
இதில் கட்டுக்கு பத்து பீஸ் வரும், பத்து பத்து கலர்ஸ் வரும்.
சூப்பருங்க.
இந்த மாதிரி நிறைய டார்க் பிரிண்ட் வரும். உங்களுக்கு எந்த மாதிரி பிரிண்ட் வேணுமோ நேரில் வந்தீங்கன்னா கட்டு எந்த கட்டு வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாங்க.
கட்டு கட்டு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
தாராளமாக நீங்கள் ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓ சூப்பர்ண்ணா.
இப்போ நீங்கள் விலகம்மி துணி எடுத்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணால் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வரும். நீங்கள் குவாலிட்டியான துணி எடுத்து தாராளமாக இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். ஓகேங்களா?
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்குது. இது டபுள் எக்ஸ்எல் காலருங்க.
ஓகேண்ணா. கார் மாடலில்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. ஓகே. ஆஃபர் எதுவும் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, எந்த மாதிரி ஆஃபர்?
ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நைட்டி பார்த்தீங்கன்னா வருஷம் முழுக்க நூற்றி அறுபது ரூபா ரேட் தான் போயிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு முப்பதாம் தேதி அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மட்டும் ஆஃபராக வந்து ஒரு நூற்றம்பது ரூபா ப்ரைஸில் பண்ணி தரோம் நைட்டி.
முப்பதாந்தேதி நேரில் வந்தால்.
நேரில் வந்தால் மட்டும், ஆன்லைன் ஆர்டர் கிடையாதுங்க. நேரில் வரவங்களுக்கு மட்டும் நூற்றம்பது ரூபா பண்ணி கொடுத்துறோம் நைட்டி.
ஓகே.
ஒரு நைட்டி நூற்றம்பது ரூபா தான். மினிமம் இருபது பீஸ் எடுக்கணும், கட்டாத எடுக்கணுங்க. கலர் செலெக்ஷன் பண்ண முடியாது, ரெண்டு கட்டு வாங்கிக்கலாம். குறைஞ்சபட்சம் ரெண்டு கட்டாவது எடுக்கணும். நூற்றம்பது ரூபா ப்ரைஸ் வரும். சரிங்களா? ரீட்டெயில் ஆமாங்க, நைட்டிக்கு மட்டும் அந்த ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
நைட்டி. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஹோல்சேல் மட்டும்தான், அது ரீட்டெயில் கிடையாது. ரெண்டு கட்டு மினிமம் எடுக்கணும், அது கம்மியாக எடுக்காதீங்க. ஆனால் நேரில் வரவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர், ஆன்லைனில் ஆஃபர் பண்ண முடியாதுங்க.
சரிண்ணா. கடை மெயினாக ஓப்பன் டைம்?
கடை பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பதரைக்கு ஓப்பன் பண்ணோம், நைட்டு ஈவினிங் ஏழு மணிக்கு லாக் பண்ணுவோம்.
ஓகேண்ணா.
மொபைல் நம்பர் இதிலே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கலெக்ஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மாடல் ரேட் அனுப்பிடுறோம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் மூணாயிரரூவாங்க. எக்கான் வந்து ரிட்டன் கிடையாதுங்க, டேமேஜ்னா மட்டும்தான் ரிட்டன் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து கலர் பிடிக்கல அதெல்லாம் சொல்லுவோம். இதில் வர்ற கலர்ஸ் அப்படியே உங்களுக்கு கலர் சார்ட் அப்படியே வரும். ஆன்லைன் வந்து ரீட்டைல் ஹோல்சேல் மட்டும் தாங்க. ரீட்டைல் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. மினிமம் பர்ச்சேஸ் மூணாயிரரூவா. நைட்டியில் பதினஞ்சு, பாவாடில் பதினஞ்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து கலர் பொறுக்கி எடுக்கவே முடியாத வாய்ப்பு இல்லைங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.